அந்த கோயிலுக்கு போற வழியில வெத்தில துப்பல், அப்படி ஒரு ஒரு கிளீன் இல்லாத சுத்தம் இல்லாத சமூகமாக பல்கலைக்கழகமே இருக்குன்னு சொல்லி பல்கலைக்கழக மாணவர்களே இதை வந்து எடுத்து போட்டிருக்கணும்.
அதானக்கா, அதுல ரெண்டு பிரிவா இருக்கணும். அதை விட வெத்தில துப்பல் மட்டும் இல்ல, அதுல நிறைய விஷயங்கள் இருக்கக்கா. அது நாங்க இப்ப சமூகத்துல சிலதை வெளிப்படையா கதைக்க இயலாது. அவ்வளவுக்கு கீழ்த்தரமான வேலையில எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. அதுல நானும் அதை அறிஞ்சேன். நான் நீங்க சொல்ற விஷயம்தான் உண்மையிலேயே. இது அந்த நான் என்ன சொல்ல வரேன்டா, அந்த கொலை முயற்சியில இதுவும் ஒரு ஆயுதம் தான். இன்றைக்கு பாருங்க, எங்கட படிச்ச சமூகத்தின் அந்த வலுவை இழக்க செய்யற விஷயம்தான் இது. இப்ப இன்றைக்கு கேம்பஸ் படியங்கள் ஒரு போராட்டத்தை செய்யறாங்கண்டா உடனடியா அரசாங்கம் கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்க போதைப் பொருளை பாவிச்சுட்டு வந்து போராடி கொண்டிருக்கிறாங்க என்ற கட்டத்துக்கு இந்த இலங்கை அரசாங்கம் வந்து எங்கட சமூகத்தை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. உண்மையிலேயே எல்லா வழியையும் அவங்க திறந்து விடுறாங்க. அவங்கட பக்கத்தால் அதெல்லாம் குறைச்சு கொண்டு இந்த சைட்டால வந்து சரியான சுதந்திரமா ஃப்ரீடம் என்ற பேர்ல எங்களை கொலை செய்யறதுக்கு, எங்களை அழிக்கிறதுக்கு வேற வேற ஆயுதங்களை பயன்படுத்துறாங்க. அதுல ஒன்றுதான் இந்த போதைப் பொருள். அதால தான் இந்தியாவில இன்னும் இந்த கடல் தொழில் பிரச்சனையை கூட முக்கியமா முடிவெடுக்க இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் வந்து இப்படியான விஷயங்களை இங்கால கொண்டு வர்றதுக்கு தான். இப்படியான விஷயங்கள்ல தலையிடையில ஸ்ரீலங்கா நேவி, இலங்கை கடற்படையே இந்த போதைப் பொருளை வெளியால இந்த போர்டர், இலங்கை போர்டர்ல இருந்து இந்தியா போர்டர்ல இருந்து இந்தியால கொண்டு வந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு சொன்னா அதை நாங்க யாருமே நம்ப மாட்டோம். அதுக்குரிய நிறைய எவிடன்ஸ் இருக்கு, நிறைய ஆதாரங்கள் இணையதளங்கள்ல கூட வெளி வெளியிடப்பட்டிருக்கு, நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. முக்கியமா எங்கட யாழ்மா யாழ்ப்பாணத்துல மாதகல், இளவாலை, அத மாதிரி பருத்துறை, தொண்டமனாறு இப்படியான கடற்பரப்புகள்ல இந்த போதைப் பொருட்கள் கைமாற்றப்படுது. அப்ப இப்படி விஷயங்களை தடுக்கணும் என்று சொன்னா இந்தியாவோட இலங்கை அரசாங்கம் முரண்படணும். கடைசி வந்து அந்த வேலையை இல- இலங்கை அரசாங்கம் செய்யாது.
இதுல உண்மையிலே மலர் மலர் சகோதரி மலர் அவர்கள் சொன்ன ரெண்டு விஷயத்தை நாங்கள் பார்க்கணும்.
ஐயா ரவு
ஒன்று, எங்களோட நீதிபதி இளஞ்செழியனுக்கு நடந்த ஒரு அநீதியான விஷயம், அவற்றை ஓய்வு. உண்மையில அந்த ஓய்வுன்றது அர்ச்சனான்ற ஒரு விஷயம், அர்ச்சனான்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கவனத்துக்கு கொண்டு செல்லப்படுகின்ற பொழுது அது என்ன நடந்தது, எப்படி நடந்தது, என்ன விஷயம் அதுக்குள்ள இருக்குதுன்றது வெளிப்படையாக தன்னால அந்த விஷயத்துக்கு ஏதாவது செய்ய முடியும் என்று சொன்னால் அவரால் மட்டும்தான் இதுக்கான தீர்வு காண முடியும். அதே போன்று அடுத்தடுத்த விஷயங்களை பார்த்தாலும் எந்த விடயங்களாக இருந்தாலும் அரசை தட்டி கேட்கக்கூடிய மக்களுக்காக மக்கள் நலன் நலன் சார்ந்து மக்களுண்ட புள்ளியாக நின்று எந்த விடயத்தை அரசுக்கு கொண்டு போறதோ, கேள்வி கேட்கிறதோ, அதற்காக அதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கை செய்கிறதோ, இல்லாட்டி அந்த செயலை இல்லை அந்த பிரச்சனை எவ்வாறு கையாண்டு அதை எவ்வாறு நகர்த்தி கொண்டு போறது என்ற ஒரு சிந்தனையும் அவர்கிட்ட மட்டும்தான் போனால் அதுக்கு தீர்வு கிடைக்கும்.
மற்றது நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த போத கஞ்சா கஞ்சா இந்த கடத்தலத்துல பார்த்தோம்னு சொன்னால் எனக்கு இங்கே ரெண்டு கேள்வி இருக்குது. இன்றைக்கு புலம்பெயர் நாடுகள்ல நான் பதிமூணு வருஷமா வாழ்றேன். உண்மையிலேயே எங்கட தமிழ் பிள்ளைகள் ஆஹ் மதுன்றது ஒரு சில ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல இருக்குது, அதுல மாற்று கருத்துக்கிடம் இல்லை. ஆனால் இந்த போதைத்தனமான பழக்க வழக்கங்களுக்கு புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிற வெளிநாட்டு தமிழ் மக்கள் ஈழத்தமிழர்கள் அடிமையாவது மிக மிக குறைவு. நூற்று நூறு நூறு பேர் எடுத்து சொன்னால் ஒரு அஞ்சு பேர் இந்த விஷயம் இந்த இந்த மது மது இந்த போதவத்து போதவஸ்து பிரச்சனைக்கு அடிமையாயிருக்கிறார். ஆனால் எங்கட வடக்குல இது நிறைய ஏன் கையாளப்படுது, எப்படி அதை கையாண்டு எங்கட சமூகம் இந்த மாற்றத்தை சிந்திச்சதுன்றதுதான் எனக்கு கேள்விக்குறியா இருக்கிறது. இன்றைக்குமே அதுக்கான விடையை விடையை பெற்றுக்கொள்ள முடியாம இருக்குது. புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிற போ போகின்ற காசுகளா, இல்லாட்டி அளவுக்கு அதிகமான பொருளாதாரங்கள் உங்களுக்கு கிடைக்கிறபடியாலா, இல்லாட்டி உங்களோட பெற்றோர் உங்களுக்கு அளவுக்கு அளவுக்கு அதிகமான பொருளாதாரத்தை தந்து உங்களோட வாழ்வியலுக்கு கேட்க கேள்வி கேட்டு வளர்க்காத அந்த விளைவா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் இதற்கு அந்தந்த பிள்ளை பெற்றோர்கள் தான் பொறுப்படுத்திக் கொள்ளணும் என்ற ஒரு ஒரு முடிவுக்குள்ள நான் வர வேண்டி கிடக்கு. என்னன்னு சொன்னால் உங்களோட உங்களோட பிள்ளைகளை நல்லது கெட்டதுகளை சொல்லி அவர்கள் ஒரு பழக்கத்துக்குள்ள போனால் அதை அவைய வயதுக்கேற்ற மாதிரி எடுத்து கூறி அல்லது கண்டித்து அன்பு மொழி காட்டி அவர்களை அ அரவணைத்து அந்த பிரச்சனையில இருந்து அவர்களை வெளியில கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. உங்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்கிறது. கல்வியை மட்டும் புகட்டி விட்டு போனால் மட்டும் காணாது. அந்த கல்வியை அவர்கள் சரியாக பயன்படுத்தி இவ்வாறான பிரச்சனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்றதுக்கும் இவ்வாறான பழக்க வழக்கங்களை அவர்கள் பின்பற்றாமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் தான் கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அரசோ அரசு திணைக்களங்களோ காவல்துறையோ சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்போடு இருக்கிற இந்த இலங்கை காவல்துறையோ இதை செய்ய போவதில்லை. சந்தி சந்தியாக கூட்டம் வைத்து பெரும் கூட்டங்கள் நடத்தி நிர்வாக கட்டமைப்புகளை செய்த ஒரு நிர்வாகத்துல கடமையாற்றி நாங்கள் நாங்கள் மக்களுக்கான ச சகல கருத்தூட்டல்களையும் சட்டம் என்றால் என்ன, சட்டம் எப்படிப்பட்டது, அதை நீங்க எந்த வகையில கையாளலாம், சட்டம் உங்களை எப்ப தண்டிக்கும், நீங்கள் எதை இது செய்தால் இது குற்றமாகும் என்ற சட்ட வரைவுகள் எல்லாம் பொதுமக்களுக்கு நாங்கள் சட்டங்களாக பொது மேடைகளிலும் கூட்டங்களிலுமே நாங்கள் வரையறுத்து கூறினாங்கள். ஆனால் இன்றைக்கு அதை செய்ய வேண்டிய இந்த காவல்துறை அதை ஊக்குவிக்கிற ஊக்குவிக்கும் வகையில தான் நடந்து கொண்டிருக்குது. அதனால இந்த போதவஸ்து பிரச்சனையிலிருந்து எங்களோட சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய முழு பொறுப்பும் பெற்றோரை சார்ந்ததாகவே நான் கருதுகிறேன்.
J D L யார் சோபாவை இருக்கா எடுக்க எடுக்க சொல்கிறீங்களா? சுபீட்டை சொல்கிறீங்களா?
ஓகே ரகுராம், சாரி ரகுராமண்ணா சொன்ன மாதிரி வந்து இந்த பல்கலைக்கழகத்தில் நடந்து கொண்ட விட இந்த கொஞ்சம் டீப்பா நாங்க பார்த்தால் வந்து அங்கு வந்து ரகுராம் என்றவர், ஆனால் அவரது லாஸ்ட் நேம் வந்து வேற.
ஆமா.
அந்த ரகுராம் என்ற ப- விரிவுரையாளர், அவர் வந்து விரிவுரையாளர் இல்லை, அவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் சீஃபாகவும் இருந்திருக்கிறார் அங்க பல்கலைக்கழகத்துக்கு. அவர் வந்து முக்கியமான டிசிப்ளினை வந்து அங்கு எடுக்க முற்பட்டிருக்கிறார். முக்கியமான டிசிப்ளின் அங்க வந்து அந்த இரவு நேரங்களில் மாலை வேளைகள் முடிந்தவுடன் கல்லுகள் பலக்கு இருக்கு. அந்த கல்லுகள்ல இருந்து போத வஸ்துகளை பாவிப்பது அதுகளை தெரிந்து அந்த கல்லுகளை இரவோடு இரவாக கல்லுகளை இல்லாமல் செய்து ஒன்று செய்தவுடனே இவர்கள் செய்பவர்களுக்கு இந்த இதுகள் செய்பவர்கள் இவருக்கு எதிராக பாடம் படிப்பிக்க வேண்டும் என்று சொல்லி வந்து வழி வழிகிட்டு இருக்கணும். அந்த பாய்ஸ் வந்து அவை.